அனைத்து ஆன்மீக மெய் அன்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில நம்ம யாரை சந்திக்க இருக்கோம் அப்படின்னா அம்பாள் பிரசன்ன ஜோதிடர் ரமேஷ் குருஜி அவர்கள். வணக்கம் குருஜி.
நமஸ்காரம்.
அம்பாள் பிரசன்னத்தினால நிறைய பேருக்கு நன்மை நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சொல்லுங்க, அம்பாள் பிரசன்னம்னா முதல்ல என்னன்னு சொல்லுங்க.
ஓம் ஜாதவேதசே சுருவாம சோமமராதி யசோனிதः திவேதः சனப்பருஷதி துர்காணி விஸ்வா நாவேத சிந்தும் துரிதாதக்னிः தாமக்னிவர்ணாம் தபசாம் ஜ்வலந்திம் வைரோகதிம் கர்ணவலேஷ்டு துர்காம் துர்காம் தேவீகும் சரணமஹம் பிரபத்யே சுதரசி தரசே நமः. தும் துர்காயே நமோ நமः. எல்லாம் வல்ல என்னுடைய குலதெய்வமாகிய எல்லையம்மனை தான் நான் பிரார்த்தனை பண்ணுறேன். இந்த எல்லையம்மனுடைய அருள் எப்படி கிடைச்சதுன்றதுக்கான முழு விவரத்தையும் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன். எல்லார் மாதிரியும் ஆருடமோ இல்லை பிரசன்னமோ இல்லை ஜோதிடமோ நான் கற்றுக்கல. என்னுடைய குலதெய்வத்தை மனப்பூர்வமாக பிரார்த்தனை பண்ணதுனால கிடைச்ச இந்த அருள் தான் இந்த பிரசன்ன ஜோதிடம். மூலிமா நான் எல்லையம்மன்கிட்ட பிரசன்னத்தை வேண்டி அந்த பிரசன்னம் வர்ற மாதிரி எனக்கு ஒரு அருள் கிடைச்சிருக்குது. இந்த பிரசன்னத்து மூலிமா நான் தெரிவிக்கிறது என்னன்னா, அம்பாள்கிட்ட ஒரு 9 ஆரஞ்சு பழத்தை வாங்கிட்டு வர சொல்லி அந்த ஆரஞ்சு பழம் மூலமாக அவருடைய குறையை தெரிஞ்சுக்கிட்டு அந்த அம்பாள் மூலிமா அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறான்றது அம்பாள்கிட்ட கேட்கும்போது அம்பாள் எனக்கு சொல்கிறத விஷயத்தை நான் அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இதுதான் பிரசன்னம். எனக்கு வர்ற பிரசன்னத்தை நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஓகே குருஜி, உங்ககிட்ட இது வரைக்கும் வந்த நிறைய பேர்ல நிறைய பேர் எந்த விஷயமா வந்திருக்காங்க?
நிறைய கடன் பிரச்சனைகள், நிறைய மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ், நிறைய செய்வினை கோளாறுகள், நிறைய வந்து பிரிவு ஏற்பட்டு வீட்டில் தேவையில்லாத குழப்ப சண்டை சச்சரவுகளுக்காக வந்திருக்காங்க. அவங்களையெல்லாம் நான் வந்து இந்த அம்பாள் மூலியமாக சரிப்படுத்தியிருக்கேன்.
சரி குருஜி, இப்போ உங்ககிட்ட தனிப்பட்டு வந்து ஒருத்தர் வந்து கேட்டாதான் உங்களால சொல்ல முடியுமா, இல்ல பொதுவா நம்ம நேயர்களுக்கு கூட உங்களால சொல்ல முடியுமா?
எனக்கு முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், கேட்குறாங்களோ இல்லையோ, ஒரு நபரை நான் வீட்டில் எங்கள் குடும்பத்திலேயே ஒரு நபரை நான் சந்திக்கும்போது நாளைக்கு என்ன அவனுக்கு நடக்க போகுதுன்றது எனக்கு முதல் நாளே எனக்கு அந்த இன்ட்டை கொடுத்துட்றா தாயார். விவரத்தை சொல்கிற மாதிரி, இவங்களுக்கு இதை செய்யி, இது உங்களுக்கு இது பண்ணு, இதை பண்ணும்போது இவங்களுக்கு நல்லது நடக்கும், பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கா, நெகட்டிவாக இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கான வழியும் அம்பாள் எனக்கு தெரிவிக்கிறா. ஒரு விஷயத்தை முன்கூட்டியே எனக்கு தெரிய வைக்கிற ஒரு அருளை எனக்கு அந்த அம்பாள் கொடுத்துருக்கா.
அந்த அருள் உங்களுக்கு எப்படி தெரியும் சாமி? அது மாதிரி அது ஏதாவது சொல்ல முடியுமா?
ஒரு 5 வருடங்களுக்கு முன்னே தான், அதுக்கு முன்னாடியே எனக்கு இந்த மாதிரி ஆன்மீகத்திலேயோ இல்லை இதுலேயோ எனக்கு எதுவும் கிடையாது. நான் பல வருடங்களாக ஒரு புரோகிதராகவோ அர்ச்சகராகவோ நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் வந்து நான் சொல்கிறத சொல்லுடா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் என் மனசில் பட்டது. என்ன சொல்லணும் எதுவும் எனக்கு தெரியலையம்மான்னு நான் கேட்குறச்ச, நான் சொல்கிற விஷயத்தை இந்த மாதிரி 9 ஆரஞ்சு பழத்தை எடுத்துகிட்டு வந்து யாராவது பொதுமக்கள்கிட்ட வந்து என்னை அவங்கள பற்றி கேட்டால் நீ வந்து என்னை கேளு, நான் உனக்கு உத்தரவு கொடுக்குறத நீ அவங்களுக்கு சொல்லு அப்படின்ற மாதிரி எனக்கு உத்தரவாயிருக்கு. அந்த உத்தரவு மூலியமாக நிறைய விஷயங்கள் வியாபார ரீதியாக இல்லாமல் பண ரீதியாக இல்லாமல் உண்மையாக மக்களுக்கு என் மூலியமாக அந்த தாயார் மூலியமாக நன்மை நடக்கிறதுக்கு என்ன பிரார்த்தனை பண்ணுமோ அந்த அம்பாள்கிட்ட பரிபூர்ணமாக பிரார்த்தனை பண்ணுறேன். அவ்வளோதாம்மா.
சரி குருஜி, எதனால இந்த ஆரஞ்சு பழத்தினால உங்களுக்கு?
ஏன்னா அதாவது வர்ற மக்களுடைய குலதெய்வத்தை இந்த ஆரஞ்சு பழத்தை சிறிதளவு கிள்ளி அதை அவங்க முகர்ந்து பார்க்க சொல்லும்போது அவங்களுடைய குலதெய்வம் வந்து இந்த அம்பாள்கிட்ட வந்து கனெக்ட் ஆகுது. கனெக்ட் ஆகும்போது அவங்களுடைய குலதெய்வம் வந்து அந்த மனிதனுடைய எல்லா விஷயங்களையும் அம்பாள்கிட்ட தெரிவிக்கிறதுனால அந்த அவங்களுடைய என்ன நிலவரன்றது அம்பாள் தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு விவரமாக சொல்கிறதுனால தான் நான் சொல்ல முடியுது. அதனால தான் ஆரஞ்சு பழம் மூலியமாக நான் பிரசன்னம் பார்க்குறத ஒரு முறையாக வச்சிட்ருக்கேன்.
சுவாமிஜி, இப்போ ஆரஞ்சு பழத்தை வந்து நம்ம ஸ்மெல் பண்ணி பார்த்து தான் நீங்க சொல்லுவீங்கன்னு சொன்னீங்க. அது வந்து நேர்ல வந்தா தானே முடியும். இப்போ ஒருத்தர் ரொம்ப தூரத்துல இருக்காங்க, அவங்க உங்ககிட்ட கேக்குறாங்க அப்படின்னா அதை எப்படி நீங்க சால்வ் பண்ணுவீங்க?
அதாவது ஆரஞ்சு பழம்ன்றது நேரில் வர்றவங்களுக்கான தீர்வு. ஒரு வேளை வர முடியல, அவங்களால வர இயலாத தொலைதூரம்லேருந்து எங்களை கேட்குறோம் அப்படின்னு சொன்னால் தொலைபேசியில் எங்களை மேற்கொண்டு கேட்கும்போது இந்த மாதிரி இங்கே வச்சிருக்கக்கூடிய இந்த கருங்காலியின் மூலமாக அவர்களுக்கு தீர்வு சொல்லுகிறேன் நான்.
அதாவது இந்த கருங்காலி மூலிமா அவங்களுடைய கஷ்டத்தை எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த கருங்காலின் மூலிமா தாயார்கிட்ட பிரார்த்தனை பண்ணி அவங்க பேரை சொல்லி கேட்கும்போது அவங்களோட குலதெய்வத்தை வச்சு பிரார்த்தனை பண்ணும்போது அவங்களுடைய விஷயத்துக்கும் இங்கே பரிகாரம் கிடைக்கும்.
இந்த கருங்காலினா என்னன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
கருங்காலி என்பது தீய சக்திகளை ஒடுக்கக்கூடியது. செய்வினை அல்லது நெகட்டிவான தாட்ஸ் வந்து இந்த கருங்காலி உபயோகித்தால் அது கிட்ட வராதுன்றது இந்த கருங்காலியின் ரகசியம். அதாவது இந்த கருங்காலி பற்றி நிறைய விவரங்கள் சொல்கிறாங்க விஷயம் தெரிஞ்சவங்க. உண்மையாகவே நான் என்ன சொல்கிறேன்னா, உண்மையாக பேசுறதுக்காக இங்கே வந்திருக்கேன். எல்லாரும் சொல்கிற மாதிரி கருங்காலியின் பயன் என்ன இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இதில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த கருங்காலியை உபயோகிக்கிறதுனால எனக்கு தாயாருடைய சக்தி மிகவும் அதிகரிக்கிறது. இது கையில் இருக்கும்போது தீய சக்திகள் என்னை அண்டாது. அதுக்காக ஒரு பாதுகாப்பாகவும் இந்த கருங்காலியை நான் உபயோகிக்கிறேன்.
சரி குருஜி, இந்த கருங்காலி சொன்னீங்க இல்லையா, இந்த கருங்காலினால வந்து நம்ம தீய சக்தி நமக்கு அண்டாது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இப்போ சில பேர் என்ன பண்றாங்க, ரொம்ப பிஸ்னஸா பண்ணிட்டு இருக்காங்க. இதை கருங்காலி மாலை போடுறாங்க அப்படி அதெல்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து பிரசன்னம் பாக்குறவங்க தான் யூஸ் பண்ணணுமா, இல்ல வீட்டுல நான் எல்லாரும் நார்மலாவே வீட்டுல வச்சுக்கலாமா?
இந்த கருங்காலி என்பது ஒரு தெய்வத்தன்மையுள்ள ஒரு மரம். இந்த மரத்தில் இருக்கக்கூடிய வைப்ரேஷனை தவறான முறையில் மக்கள்கிட்ட போய் சொல்லும்போது அவங்க அதை பயந்து வியாபாரத்திற்கான சில நோக்கங்களுக்காக பிஸ்னஸாக இந்த கருங்காலி மாலையை போட்டுக்கிட்டான்னா உன் பல கோடி ரூபாய் சொத்து வந்துடும், உன் கடன் பிரச்சனைலாம் தீர்ந்துடும், உனக்கு யாரோ செய்வினை வச்சுருக்காங்க, அது அது கிட்ட வராது. அதெல்லாம் உண்மையாக பொய்யான்றது கூட அம்பாள்கிட்ட கேட்டு தான் நான் அதையும் சொல்ல முடியும். ஆனால் எனக்கு அம்பாள் சொன்ன விஷயம், இந்த கருங்காலியை நீ உபயோகப்படுத்து, அதன் மூலமாக நல்லது நடக்கும் அப்படின்ற உத்தரவுனால தான் இந்த கருங்காலியை நான் வச்சுருக்கேன். மற்றபடி கருங்காலியுடைய பயன் நன்மையே அப்படின்னு சொல்கிறது தான் என்னுடைய கருத்து.
சரி குருஜி, இப்போ அம்பாள் பிரசன்னம் உங்களுக்கு வந்து நீங்க அம்பாள் கிட்ட கேட்டு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றீங்க. அதை நீங்க உணர்றீங்களா இல்ல அது எப்படின்னு சொல்லுங்க.
நல்ல கேள்வி தான் கேட்குறீங்க. உணர்வதோ இல்லை அம்பாள் மேலே உடம்புல வர்ற மாதிரி பண்ணுறதோ இதெல்லாம் உண்மை, இதெல்லாம் இல்லை. நான் சொல்கிறது உணவுபூர்வமான அந்த உணர்வு தான் எனக்கு தெரியுதே தவிர மற்றபடி இந்த உடம்பு மேலே சாமி வர்றது, இந்த அப்படி வந்துருச்சு, அதை பண்ணணும், பரிகாரம் பண்ணணும், உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு கோபமாக இருக்குது, இதெல்லாம் தெரியல. பரிபூர்ணமான இந்த அம்பாளுடைய இந்த அனுகிரகம்தான் எனக்கு புரியுது, உணர்வாக தெரியுது. அதை தான் நான் ஒத்துக்க விரும்புகிறேன் இந்த இடத்துல.
சரி குருஜி, இப்போ தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு தான் நீங்க வந்து பிரசன்னம் பாப்பீங்களா, இல்ல வந்து பொதுவா இந்த நாட்டு நடப்பு அது கூட பாப்பீங்களா?
அம்பாள் எனக்கு கொடுத்துருக்கிற உத்தரவே தனிப்பட்ட மனிதன் அது அப்படியெல்லாம் சொல்லலை.
கஷ்டப்படுற பொதுமக்கள் யார் வேண்டுமானாலும் பிரசன்னத்தை கேட்கலாம். அதற்கான பிரசன்னத்தை நான் அம்பாள்கிட்ட கேட்டு நான் சொல்லுவேன்.
இல்ல, பொதுவான வருஷ இப்போ ஒரு வருஷத்துக்கான பலன் பொதுமக்களுக்கு எப்படி?
இந்த மாதிரி ஜோதிட பலன்களோ இல்லை ஆருட பலன்களோ இல்லை. இது முழுக்க முழுக்க தாயார்கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த விஷயங்களை தான் நான் பகிர்ந்துக்கிறேனே தவிர மற்றபடி எந்த வருட பலன்களோ சங்கல்பம் பண்ணிக்கலாம் தாயார்கிட்ட. உலக மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருந்து ஆரோக்கியமாக இயற்கை பேரிடரெல்லாம் எதுவும் நடக்காமல் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற சங்கல்பத்தை நானும் உங்கள் கூட சேர்ந்து பிரார்த்தனை பண்ணலாம் தவிர மற்றபடி வேறு எந்த மாதிரி வருட பலன்கள் ஆண்டு பலன்கள் எல்லாம் இல்லை. இதில் கஷ்டம் இந்த நேரத்தில் நீங்கள் வரீங்க, எனக்கு பிரசன்னம் பார்க்கணும் சுவாமின்றீங்க, நான் உங்களுக்காக தாயார்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். அங்கே என்ன உத்தரவு கிடைக்குதோ அதை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேனே தவிர மற்றபடி இதில் வேறு ஒன்றுமே கிடையாது.
சரி குருஜி. இப்ப தனிப்பட்டு உங்ககிட்ட ஒருத்தர் பிரசன்னம் பார்க்க வரணும்னா அதுக்கு நேரம் காலம் அது மாதிரி ஏதாவது பார்த்துட்டு வரணுமா?
எந்த நேரமும் இல்லை. இரவு படுக்கும் நேரத்தை தவிர மற்ற எல்லா நேரங்களிலும் வந்து என்னை சந்திக்கலாம்.
சரி குருஜி. இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் நிறைய கொரோனா, நிறைய வைரஸ், ஃபீவர், நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. நிறைய குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் நீங்களே நிறைய பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் உங்ககிட்டயே வந்திருப்பாங்க. இதுக்கு நீங்க அம்பாள் கிட்ட கேட்டு பொதுவான பரிகாரம் ஏதாவது எளிய முறையில பண்ற மாதிரி ஏதாவது கேட்டு சொல்வீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக உலக மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னா கண்டிப்பாக அம்பாளுடைய அனுகிரகம் வேணும் இல்லையா? கண்டிப்பாக உங்களுக்காக நான் கேட்குறேன். க்ளீம் சோ சொல்லுங்கம்மா, சொல்லுமா. ஆச்சு சொல்கிறேம்மா, சொல்கிறேம்மா. ஆச்சு. குலதெய்வ பிரார்த்தனை முதலாவதாக செய்யணும். குலதெய்வத்துடைய அருள் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க குலதெய்வத்துடைய பிரார்த்தனை செய்யணும் ஒன்று. இரண்டாவது, ஒரு 9 எலுமிச்சம்பழத்தை ஒரு குங்கும தட்டில் போட்டு அம்பாள் கோயில் உள்ள சூலத்துக்கிட்ட அறுத்து அந்த குங்குமத்தை அந்த எலுமிச்சங்கனியில் பூசி, அந்த 8 எலுமிச்சம்பழத்தை குங்குமம் பூசி 9 பிரதட்சணம் அம்பாள் கோயிலில் பண்ணிவிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை மாத்திரம் சூலத்தில் அதை சங்கல்பம் பண்ணி உங்களுடைய கஷ்டங்களை நினச்சி சூலத்தில் அதை பதிச்சிடணும். மீதி 8 எலுமிச்சம்பழத்தை இந்த சூலத்து முன்னாடி வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தால் ஓரளவுக்கு மனசில் இருக்கிற அத்தனை கஷ்டங்களும் நீங்கி அம்பாளுடைய அருள் கிடைக்கப்பெறுவார்னு எனக்கு உத்தரவு கிடைச்சிருக்கு.
சரி குருஜி, இப்போ குலதெய்வ கோயில் போய் பண்ணணும்னு சொன்னீங்க. எந்த நாள்ல போகணும், எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி போகணும், அதை பத்தி சொல்லுங்க.
ஒரு தடவை போய் பண்ணிட்டு வந்தால் போதும். நாட்கள்ன்றது செவ்வாய் அல்லது வெள்ளி. அப்படியும் முடியல, எந்த நாட்களில் வேணாலும் அம்பாளை போய் நல்ல நேரம் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்தால் சரி.
குடும்பத்தோட போய்.
கன்ஃபார்மாக போயிட்டு வர சொல்லுங்க, நல்லது நடக்கும்.
சரி குருஜி, இப்போ ஒரு சிலருக்கு குலதெய்வமே என்னன்னு தெரியாம இருக்கிறவங்க என்ன பண்றது?
ஒன்றும் கவலை இல்லை. அந்த மாதிரி குலதெய்வம் தெரியாத நபர்கள் வந்து அந்தந்த ஊரில் கிராம தெய்வதை அப்படின்னு ஒரு சுவாமி இருக்கும். அது அம்பாளாகட்டும் இல்லை வேறு ஏதாவது சுவாமி ஆகட்டும், கிராம தெய்வதைன்னு நிறைய இடத்துல அம்பாள் தான் இருப்பாள் அப்படின்றது மாதிரி தான் தெரிஞ்சிருக்கு நம்மளுக்கு. அந்த கிராம தெய்வதைக்கோ இல்லை அருகில் உள்ள ஏதாவது அம்பாள் கோயிலுக்கோ போய் பண்ணலாம். அது குலதெய்வத்தையே சாரும்.
சரி குருஜி, இவ்வளோ நேரம் உங்க கூட பேசுனதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே ரொம்ப பொறுமையா பதில் சொன்னீங்க. ரொம்ப மன திருப்தியா இருக்கு. இந்த உலகத்துல எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்க சார்பா நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். அம்பாள் கிட்ட வேண்டிக்கோங்க. ரொம்ப சந்தோஷம்,
சர்வமங்களமங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மீரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்தை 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 நமோ நமஹ. சமஸ்த ஜீவகோடிகளும் உலகத்துள்ள அத்தனை பேரும் ஆரோக்கியமாகவும் மன நிம்மதியாகவும் ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான பிரார்த்தனையை அம்பாள்கிட்ட நான் வேண்டியிருக்கேன். கண்டிப்பாக என்னையும் உங்களையும் பொதுமக்களையும் எல்லாரையுமே அம்பாள் காப்பாற்றுவா.
ரொம்ப சந்தோஷம். நன்றி.
நன்றி, வணக்கம்.